எந்த இடத்துலையும் கூட அரசாங்கத்துல எந்த இடத்துல கூட இந்திய நாங்கள் ஒரு மொழியாக இங்கு சேர்க்க வேண்டும் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. தமிழக மாணவர்கள், குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களை வஞ்சிக்கும் செயல்களை செய்து கொண்டிருப்பது முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும். நான் கேட்கிறேன், துணை முதலமைச்சருடைய பசங்க எங்க படிக்கிறாங்க? அவங்க முதலமைச்சருடைய பேரங்க எங்க படிக்கிறாங்க? சிபிஎஸ்இ பள்ளிகள்ல, Tamilnadu ட்டில் இருக்கிற அத்தனை சிபிஎஸ்இ பள்ளிகள்லையும் மூன்றாவதாக ஒரு மொழி ஹிந்தி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதே போல மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளியில மூன்றாவதாக ஒரு மொழி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளியில படிக்கிற ஏழை எளிய மக்கள், பட்டியலின மக்கள், வறுமை கோட்டு கீழ் உள்ள மக்கள், அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மூன்றாவதாக ஒரு மொழியை கற்பிப்பதில் அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. இது வந்து ஒரு நவீன தீண்டாமையினுடைய உச்சமாக இருக்கிறது. இப்படி திமுக அரசாங்கம் ஏழை எளிய மாணவர்கள், பணம் வச்சிருக்கிறவங்க போய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் ஒரு சிபிஎஸ் ஸ்கூல்லையும் படிக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து வேற ஒரு மொழியை கற்றுக்கொள்வதில் இருக்கின்ற அந்த சுதந்திரம் அரசு பள்ளியில் படிக்கிற ஏழை எளிய மாணவர்களுக்கு, இந்த பட்டியலின மாணவர்களுக்கு, வறுமை கோட்டு கீழ் உள்ள மாணவர்களுக்கு இந்த உரிமை மறுக்கப்படுகிறது. மூன்றாவதாக ஒரு மொழி எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம் யாருமே ஹிந்தி படிங்கன்னு சொல்லவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் இவர்கள் மொழி அரசியலை திணிக்கிறார்கள். எந்த இடத்திலுமே அரசாங்கம் ஹிந்தி மொழியை கற்க வேண்டும் என்று சொல்லவில்லை. தமிழ், ஆங்கிலத்தை தவிர்த்து வேறொரு மொழி, அது மலையாளமாக இருக்கலாம், கன்னடாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், மராட்டியாக இருக்கலாம், அஸ்ஸாமியாக இருக்கலாம், அப்படி ஒரியாவாக இருக்கலாம், எந்த ஒரு மொழியாவது கற்றுக்கொள்ளலாம். அதே போல நம்மளுடைய தமிழ் மொழியை மற்ற மாநிலங்களிலும் மூன்றாவது ஒரு மொழியா தமிழை வந்து இன்னும் நம்ம அதிகமாக பிரபலப்படுத்த முடியும். தமிழை அதிகமான மாணவர்கள், வெளி மாநிலத்தில் இருக்கிற மாணவர்கள் கற்பிப்பதற்கு இந்த மும்மொழி கொள்கை இருக்கிறது. அதே போல மும்மொழியினுடைய இந்த இன்றைக்கான புதிய தேசிய கல்விக் கொள்கை இன்றைக்கு நம்மளுடைய இளைஞர்களை, இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை சர்வதேச அளவில் நாம் அவர்களை தயார்படுத்த வேண்டியதற்கு, சர்வதேச அளவில் போட்டியாளர்களாக உருவாக்க வேண்டியிருக்கிறது. அதே போல அறிவியல் துறையில் சாதனையாளர்களை உருவாக்க, அதனால்தான் PM Sri பள்ளி இந்த Budget ல மட்டுமே கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் 50,000 அரசு பள்ளிகள்ல PM Sri திட்டத்தின் கீழே அட்டல் டிங்கரிங் லேப் என்று அந்த லேப் ஏற்படுத்தப்படும் என்று இந்த Budget ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால மாணவர்களை தயார்படுத்துவதற்கு நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை முன்னால் இருக்கிறது. அதனால Tamilnadu அரசாங்கம் ஏழை மாணவர்களை வஞ்சிப்பதை நிறுத்திவிட்டு புதிய தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தி அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும்.